அதற்கு முன்பு இருபத்தி ஒன்று தேர்தல் அப்ப திமுக வீழ்த்துவதற்கு நீங்கள் எல்லாம் ஒரு அணியில இணையணும் சில முக்கிய தலைவர்கள் சொன்னதன் பேர்ல எனக்கு தெரியும் பழனிசாமி ஒத்துக்கொள்ள மாட்டார்னு தெரிஞ்சு ஏன்னா என்னை சந்திக்க அவர் அச்சப்படுவார் ஏன்னா எங்களுக்கு துரோகம் செய்தவர்னால நீங்க சொன்ன மாதிரி அவருக்கு பயமும் இருக்கலாம் தேவையில்லாம ஒரு கட்சி பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை அவர் தாவேக்காவை பத்தி பேசியிருந்தால் அதுக்கு ஏதோ அவர்களுக்கு தாவேக்கா எங்கே உறுத்தி கொண்டிருக்கிறது அர்த்தம் தமிழ்நாடு கேள்விப்பட்டிராத அதிரடி

இருந்தப்போ அவர் டெல்லியை சேர்ந்தவர்களை சந்தித்து வந்துட்டு அந்த சமயத்தில் நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தேன் நான் செப்டம்பர் ஒன்று தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து திரும்பிய பிறகுதான் அதுலேருந்து வெளியேறிய பிறகு தான் அவர் போய் டெல்லிக்கெலாம் போயிட்டு வந்தார் உங்களுக்கு தெரியும் அதனால் அதுக்கு இதுக்கு ஒன்று முரண்பாடுலாம் இல்லை அண்ணன் செங்கோட்டையன் விரும்புவது அம்மாவின் தொண்டர்கள் புரட்சித் தலைவரின் தொண்டர்கள் எல்லாம் ஓர் அணியில் செயல்படணுங்கிறது தான் அதுதான் அவரது விருப்பம் ரொம்ப விரக்தியின் உச்சத்தில் இருக்காங்க தம்பிலாம் விரக்தியின் உச்சத்தில் போனதுனால விஜய வா வான்னு கூவி பார்த்தாங்க அதாவது இந்த திமுக வந்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு விஜய் ஒன்று எங்களோட கூட்டணிக்கு வரலன்னா திமுக அவர்களை தாவேக்காவே அழித்து விடும்லாம் பயமுறுத்தி பார்த்தாங்க இன்னும் பவன் கல்யாண் சிரஞ்சீவி உதாரணங்களை எல்லாம் சொல்லி அவரை ஏமாற்ற பார்த்தார்கள் அவர் தெளிவான அவர் நிலைப்பாட்டை அறிவித்த பிறகு சீச்சி இந்த பழம் புளிக்குங்கிற ஒரு விரக்தியின் உச்சத்துக்கு போய் நான் உண்மையை சொன்னால் அதை கண்டவர்களுக்கு வேப்பங்காய தின்றது போல் தான் இருக்கும் ஏன்னா உண்மை என்றைக்குமே கசக்கத்தான் செய்யும் துரோகம் என்றைக்குமே அதன் வேலையை காட்டும் புரட்சி தலைவர் ஆரம்பித்து அந்த அவர் உயிரோடு இருந்த அந்த பதினைந்து ஆண்டுகளில் எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பித்தவர் எழுபத்தி ஏழிலிருந்து தொடர்ந்து மூன்று முறை முதல்வராக அந்த இயக்கத்தை வழிநடத்தினார் அவரது மறைவுக்கு பிறகு அம்மா அம்மாவர்கள் தொண்ணூத்தி ஒன்றிலிருந்து தொடர்ந்து அந்த இயக்கம் ஆட்சி பொறுப்பிலே அமர்த்தி தமிழ்நாட்டிற்கு பல்வேறு திட்டங்களை வழங்கினார்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளில் முப்பத்தி ஓர் ஆண்டுகள் அண்ணன் பழனிசாமி இருந்த அந்த நான்கு ஆண்டுகளை சேர்த்து முப்பத்தி ஓரு ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பில் இருந்த இயக்கம் எனக்கு தெரிந்தவரை அவர்கள் இருந்த பொழுதும் சரி புரட்சி தலைவர் அவர்கள் இருந்த பொழுதும் சரி கூட்டணி அமைக்கின்ற பொழுது மற்றவர்கள் அவர்களை தேடி வந்து பார்த்துருக்கிறோம் இவர்கள் என்னமோ கடை வைக்கிற மாதிரி அங்கே ராயப்பேட்டையில் அலுவலகத்துக்கு முன்னாடி வெளியில அந்த தலைவர் படம் அம்மா படம் எல்லாம் வச்சு ஸ்டிக்கர் விற்கிற மாதிரி ரோட்டிலே கடை போட்டுக்கிட்டு வாங்க வாங்கன்னு கூவி அழைக்கிற மாதிரி கூட்டணிக்கு அழைக்கின்ற நம்பிக்கை தான் இன்றைக்கு மிகவும் பலீனமாக அந்த கட்சி எடப்பாடி திமுக இருக்கிறது என்பதை உண்மை அதை சொன்னா இவங்க கோச்சிக்கிறாங்க கூட நான் வந்து சொன்னது ஏதோ அவர்களை கொடநாடு வழக்கில் அவர்களை சம்பந்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லலை கொடநாடுல அங்கே நகைகளோ பணமோ பொருளோ இருக்காது என்று தெரிந்தும் அங்கே கொலை அதை தொடர்ந்து தற்கொலை தொடர் கொலைகள் நடந்தது இருக்கும் அப்பொழுது பழனிசாமி ஆட்சி பொறுப்பில் இருந்த பொழுது அதையெல்லாம் அந்த காலகட்டத்திலே நிறைய தடயங்கள் அளிக்கப்பட்டதாகலாம் தகவல் வந்தது தான் சொன்னேன் எனக்கு ஒன்றும் தெரியாம இல்லை சில பேர் எல்லாம் சொல்கிறாங்க ஒரு அரசு ரெக்கார்டை இவர் அழைத்துட்டேன்னு சொன்ன அரசு ரெக்காடெல்லாம் கிடையாது கட்சி நான் அன்னைக்கே சொன்னேன் கட்சி நிர்வாகிகள் எம்எல்ஏக்கள் மந்திரியாக இருந்தவர்கள் எல்லாருமே யாரு கட்சி நிர்வாகிகள் அவர்கள் மேல் பல குற்றச்சாட்டுகளை கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் பல்வேறு தரப்பில் இருந்து வரப்ப அதையெல்லாம் அம்மா அவர்கள் விசாரிப்பார்கள் அது அந்த பச்சை கவரில் இருக்குன்னு சொன்னேன் உடனே இவர்கள் அது வந்து அரசு ரெக்காடு அவர் அம்மா இருக்கிறப்ப பார்த்தாரா அம்மா மறைவுக்கு பிறகு பார்த்தாரா எல்லாம் பல்வேறு செய்திகளை வெளியிடுறாங்க சட்டத்திற்கு புறம்பான அரசாங்கத்திலிருந்து ஒரு அபிஷியலாக ஒரு ரெக்கார்ட் வந்து காப்பி அரசாங்கத்தில் இருக்கும் அது எந்த துறையா இருந்தாலும் அந்த மாதிரி அரசு கோப்பையோ அதாவது ஒன்று நாங்கள் ஒன்றும் பார்த்தோம் நாங்கள் அதுக்கிட்ட கிட்ட எல்லாம் போய் அதையும் கிளிக்கல அம்மாவிற்கு முதலமைச்சராக இருந்தபோது கட்சிக்காரர்களை பற்றி அது அமைச்சராக இருந்தாலும் சரி எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி எம்பியாக இருந்தாலும் மாவட்ட செயலாளர் ஒன்றை சேர கட்சியிலேயே கொடுக்கப்படுகின்ற இல்லை வெளியிலிருந்து வருகின்ற குற்றச்சாட்டுகளை விசாரிப்பார்கள் அது பச்சைக்கறில் வரும் அந்த கவரில் இவர்களுடைய லீலா வினோதங்கள் எல்லாம் இருக்கும்னு சொன்னேன் அது அவர்கள் அப்பொழுது அப்பைக்கு அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் அவர்கள் வந்து டெஸ்ட்ராய் பண்ணுவாங்க அது ஒன்றும் அரசு ரெக்கார்டு கிடையாது இப்போ காவல்துறையிலேருந்தே இருக்கட்டும் அம்மாவுக்கு ஒரு ஃபைல் வருதுன்னா அதோடைய காப்பி அங்கே இருக்கணும் அந்த ஆர்ஜினேஷன் ஃப்ரம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்னா அங்கே இருக்கும் இது வந்து அப்படி கிடையாது ஒரு முதலமைச்சர் தன் கட்சிக்காரர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நடப்பை பற்றி தெரிந்து கொள்வதற்கு வர்ற ரிப்போர்ட்டை போய் அது எல்லா காலகட்டத்திலையும் உள்ளது அதோடைய காப்பி அங்கே இருக்குமான்னு கூட தெரியல அப்படி வேணும்னா அங்கேயே எடுத்துக்கலாம் அவங்க அது கிடையாது அது ப்ரைவேட்டாக அம்மாவுக்கு வர்ற அந்த ரிப்போர்ட்லாம் சிலது அங்கே இருந்திருக்கும் இருக்கும் நாங்கள் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு சித்தி சொன்னதின் தேவையில்லாத பேப்பர்கள் இருக்கு அதெல்லாம் பாருங்க தேவையில்லாத கிழிச்சு போட்டுருந்தாங்க அதுல சிலரை பற்றி வந்ததை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னோம் உடனே அதை எப்படி பார்க்க முடியும் கிளிக்க அதை அரசு ஃபைலா இருந்தா காமிங்க அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் எந்த ஒரு கோப்பாக இருந்தாலும் அதோடைய காப்பி அரசாங்கத்தில் இருக்கு எங்க அது ஆரிஜினேட் ஆகுதோ அங்கே இருக்கு சும்மா மிரட்டி பாக்குறது கேஸ் தான் போடுங்களேன் நாங்கள் என்னன்னு பார்க்குறோம் எது இருந்தால் கூட தேடி எங்கேயாவது வெளியில் இருந்தால் கூட கொண்டாந்து கொடுக்குறோம் அதனால் அதை சொன்ன உடனே அலறிக்கிட்டு பயந்து கொண்டு அவர் ஏதோ பேசுகிறார் அவர் தான் பாவம் ஏதோ மனநலம் குற்றியவர் போல் இருக்கார் அவர் தான் பைத்தியமாக இருக்கிறவங்களுக்கு அடுத்தவங்களை பார்த்தா பைத்தியம் தெரியும் தம்பிக்காக நான் மிகவும் இறக்கப்படுகிறேன்

அதற்கு நான் கொடுத்த பதில் அவர் ஏ ஒன்றுன்னு சொல்லலை பி ஒன்னு சொல்லலை இதில் கொடநாட்டில் போய் ஜன்னலை உடைச்சி அங்கே உள்ள வாட்ச்மேனை கட்டி போட்டு அவர் கொலையாகின்ற அளவுக்கு எல்லாம் நிகழ்த்தி அதை தொடர்ந்து எல்லாம் நடக்கிற அளவுக்கு அங்கே இருக்குன்னு தேடி இருப்பாங்க அந்த ஃபைலில் அங்கே இல்லை அந்த முட்டாள்களுக்கு தெரில அதெல்லாம் போயஸ் கார்டனில் தான் இருந்துச்சு இல்லை

முன்மொழிந்தேன்னு சொல்கிற மாதிரி தான் நான் இருக்கேன் அது அங்கே எம்எல்ஏக்கள் கூட்டம் நடந்துச்சுல்ல அப்போ எல்லாரும் கையெழுத்து போடுவதற்கு முன்பு இவர் பழனிச்சாமி வேணான்னு சொன்னார் எங்கள்ட்ட என்னை அறிவிக்காதீங்க என்னை சொல்லிவிட்டு வாங்காதீங்கன்னு பட் நாங்கள் அதை ஒத்துக்கல இருந்தாலும் பழனிச்சாமி அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் சொல்லி எல்லோரும் கேள்வி போட்டாங்க மேபி அந்த கூட்டத்தில் எதுவும் முன்மொழிதல் இருந்திருக்கலாம் அதுதான் அதை அதை எனக்கு நான் கவனிக்கல எனக்கு தெரியும் நாங்கள் இருந்தால் கூட நான் கவனிக்காம இருந்தேன் முகவர்கள்லாம் யாரும் பூத் ஏஜென்ட்ஸா அவங்க இந்த அதிகாரிகளுக்கா உதவி செய்வதுங்கிறது எல்லா கட்சியிலேயும் முகவர்கள் வாக்கு ஆமா புரியுது அதான் பூத் ஏஜென்ட்டுன்னு சொன்னேனே வந்து இப்ப ஒவ்வொரு இப்போ வீட்டில் வந்து ஒரு ஆபீசர் யாரோ ஒரு அரசு அலுவலர் தான் வந்து அந்த ஃபார்ம்லாம் கொடுத்தாங்க திரும்ப வரேன்னு சொல்லியிருக்காங்க அதுக்கு வந்து ஏதோ எந்த கட்சியை சேர்ந்த ஒரு ஏஜென்ட்டோ வந்து அவங்களுக்கு உதவி செய்வதற்கு வந்தால் அதில் என்ன தவறாக இருக்கும்னு எனக்கு தெரியல என்ன முறைகேடு பண்ணிவிடுவாங்களா அந்த அதிகாரியோட சேர்ந்து எனக்கு தெரியல எனக்கு புரியல உண்மையாக தெரியல பாஜக இந்த நேரத்துல ஓ அவரும் என்ன சொல்லியிருந்தாருன்னா பாஜக சொல்லிதான் நான் தர்ம யுத்தம் தொடங்கிறாரு இப்ப செங்கோட்டையனும் அதையே தான் சொல்றாரு இது இரண்டும் நடப்பதற்கு முன்னாடியே உங்களை சிறைக்கு அனுப்பினது பாஜக தான் அப்படின்னு அப்போ ஒரு விமர்சனம் இருந்தது இது போன்று தொடர்ந்து பாஜக பின்னிருந்து அதிமுகவை இயக்குதுன்னு சொல்லிட்டே இருக்க கூடிய ஒரு நிலையில அதிமுகவை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு நல்ல முயற்சியில பாஜக இருக்கா இல்ல அழிக்க பார்க்கலாம் நிறைய டிபேட்டு விமர்சனங்கள் அரசியல் நோக்கர்கள் வல்லுநர்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க எனக்கு தெரிந்து அம்மாவர்கள் மறைவுக்கு பிறகு ஒரு சிலரின் வேற யாரோ வந்து உங்க வீட்டில் போடுறாங்கன்னா நீங்க வந்து அவங்களுக்கு வீட்டில் உள்ளவங்க இடம் கொடுத்தா சாத்தியமாகும் அம்மா இருந்தவரை நடக்கல எந்த கட்சியிலுமே இன்னொரு கட்சி அந்த கட்சியோட உள் கட்சி விவகாரத்தில் தலையிடுதுன்னா அங்கே வீக்னஸ் இருக்குன்னு இருப்பாங்க இது மாதிரி சிலர் சுயநலம் தான் இதுக்கெல்லாம் காரணம் ஆனால் எனக்கு தெரிந்தவரை நான் ஓராண்டு அந்த பார்லாமெண்ட்மன்ற தேர்தலப்ப நான் அந்த கூட்டணிக்கு சென்றேன் அதற்கு முன்பு இருபத்தி ஒன்று தேர்தலப்போ திமுக வீழ்த்துவதற்கு நீங்கள் எல்லாம் ஓர் அணியில் இணையும் சில முக்கிய தலைவர்கள் சொன்னதன் பேர்ல எனக்கு தெரியும் பழனிசாமி ஒத்துக்கொள்ள மாட்டார் என்ன சந்திக்க அச்சப்படுவார் எங்களுக்கு துரோகம் செய்தவர்னால அனுபவமும் வயதில் மூத்தவர்கள் சொல்ற சில காரணத்தினால அதை இங்க டீல் பண்ணவே ஒரு வயதில் அனுபவம் மிக்க ஒரு மூத்த நபர் தான் அதனால நான் அதை வந்து சரின்னு சொன்னேன் ஆனா அதுக்கப்புறம் இப்பயும் அமித்ஷா அவர்கள் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் போயும் ரொம்ப நாட்கள் அவர் வந்து எனக்கு தெரிந்து திரு அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்தபோது எங்களோடு கூட்டணி பேசினாலும் நீண்ட நாட்கள் அவர்கள் பழனிச்சாமிக்காகவும் எல்லாரும் ஒரு அணியில் வரணும் வெயிட் பண்ண மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் இது யாருகிட்ட சொல்லல பட் பழனிச்சி தான் தெரியும் உங்களுக்கு அந்த கூட்டணியை விட்டு வெளியில் வந்து பாஜக ஆட்சிக்கு வந்தால் நாட்டுக்கு ஆபத்து இருபத்தி நாலு மாத்திரம் இல்லை இருபத்தி ஆறும் கிடையாது இருபத்தி ஒம்போதும் கிடையாது முப்பத்தி ஒன்றும் கிடையாதுன்னு ஏதோ வடுக்கி போனார் ஆனா எனக்கு தெரிந்தவரை அவர்கள் எல்லாம் ஓர் அணியில் திரளணும் என்ன கூட அவங்க வந்து நீங்க ஒரே ஏத்திட்டு ஏத்துட்டு வரணுங்கிற மாதிரிலாம் யாரும் சொன்னது இல்லை என என்னது சொந்த அனுபவத்தை சொல்றேன் உடனே பாஜகவுக்கு ஒரு ஆதரவா பேசுறாரு இல்ல டெல்லிக்கு பயப்படுறாரு ஏதாவது பேசுறியாங்க ஏதோ வேணாலும் பேசட்டும் அதாவது வெறுவாய்க்கு மெல்லுவாங்க இவங்களுக்கு அவள் கிடைச்ச மாதிரி இங்க யாராவது இவங்க பேசுறத வச்சு என்னிடம் யாரும் அப்படி அழுத்தம் கொடுக்கவும் இல்லை எல்லாம் ஒரு அணியில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் என்கிட்ட நிறைய பேர் பேசினார்கள் இப்போ யாரும் என்கிட்ட பேசல நான் வெளில வந்ததுக்கு அப்புறம் அதான் உண்மை சும்மா காற்றில் நிறைய செய்திகள்லாம் இருக்குது அது மாதிரிலாம் எதுவும் இல்லை வந்து எனக்கு தெரிந்தவரை இங்கே இங்கு உள்ளவர்கள் அதாவது அம்மாவின் தொண்டர்கள் கிட்ட உள்ள சுயநலமோ அரசியல் பதவி வெறியும் தான் இது போன்ற தோற்றத்தை உருவாக்கி

பேசி வருகிறார் அதிலே திரும்ப வைக்கிறதை விட தவறு செய்துவிட்டு சுயநலத்தால் பதவி வெறியால் துரோகம் செய்தவர்கள் உணராத தான் இன்றைக்கு காரணமே தவிர அவர் த தர்மத்தம் தொடங்கியது அன்றைக்கு ஒரு வாரம் வெயிட் பண்ணியிருந்தால் அவரே கூட திரும்பவும் சீஃப் மினிஸ்டர் ஆயிருக்கலாம் அவர் வந்து தர்மபுத்தம் தொடர்ந்தது அதனுடைய பின்விளைவுகளை அவர் தான் இன்றைக்கு அவர் எல்லா எனக்கு ஒன்றுமே வேணாம் நான் எல்லாம் ஒன்றா வரணும்னு சொல்லி கேட்குறேன்

வெளியேறியதை மறுபரிசீலனை செல்லணும் என்கிட்ட வீட்டிலேயே வந்து கேட்டார் பல பேரை தொலைபேசியில் பேசுறப்ப சொன்னார் வேற யாரும் டெல்லியை சேர்ந்தவர்கள் யாரும் அதை பத்தி என்ன பேசல செங்கோட்டையும் ஒருவேளை செங்கோட்டை இல்ல ஒருவேளை செங்கோட்டையன் பார்த்திருக்கலாம் அவர் சொல்லிருக்கலாம் ஆனா என்ன யாரு சொல்லுவாங்க அவர்கிட்ட சொல்லக்கூடிய அந்த பாஜக பொதுச்செயலாளர் எடப்பாடி கிட்ட சொல்லிருக்கலாமே அது நீங்க பாஜக சேர்ந்தவர்கள்ட்ட தான் கேட்கல திரு நைனார் நயந்திரன் அவர்கள்ட்ட தான் கேட்கல

பேசுற பல இதுல பாத்துருக்க அவருடைய கருத்து எல்லாம் நீங்க சொல்ற மாதிரி அவருக்கு பயமும் இருக்கலாம் தேவையில்லாம ஒரு கட்சி பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை